ஆண்களுக்கு ஒரே முகம், பெண்களுக்கு ஒவ்வொரு முகம். வீட்டில் ஒரு முகம், தெருவில் நடக்கும்போது ஒரு முகம், ஆஃபீஸில் ஒரு முகம். முகம் மாறி முகம் மாறி எது நிஜ முகம் என்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற உண்மையான தியாகிகள் பெண்கள் தான். உண்மையிலேயே ஒரு புது கவிஞன் சொன்னான், இக்கரைக்கும் அக்கறைக்கும் பரிசல் ஓட்டி பரிசல் ஓட்டி எக்கரை என்கரை என்பதே மறக்கும், இடை ஓடும் நதி மெல்ல சிரிக்கும். அந்த மாதிரி எது கரை என்று தெரியாமல் இருந்தவர்கள். ஆனால் இன்னைக்கு பெண்களை உயர்த்தி உண்மையிலேயே உயர்த்திட்டோம். இன்றைக்கெல்லாம் உண்மையிலேயே பெண்கள் தான் இருக்காங்க. வீடுங்கள்லேயும் மாறிடுச்சு. குழந்தையே சார், குழந்தையிலே பாருங்களேன், பெண்கள் பெண் குழந்தை ஒரு ஒரு மூணு வயசு பெண் குழந்தை துரு துருன்னு இருந்தது வச்சுங்க, க்யூட் பேபின்றான், வெரி க்யூட் அப்படின்னாங்க. இதே பையனுங்க குழந்தை மூணு வயசில் துரு துருன்னு இருந்தால் குரங்கு அது. இப்போ காலேஜ் படிக்கும்போது பாருங்கள், இந்த மாணவிகள் ஏதாவது சந்தேகம் ப்ரொஃபஸரை கேட்டால் வச்சுக்க, பாடத்தையும் நிறுத்திடுறான், தெளிவாக சொல்லிக் கொடுக்குறான். சந்தேகம் கேட்டதுலாம் கேர்ள்ஸு. பையனுக்கு சந்தேகம் வராது, ஏன்னா கவனிச்சா தானே வரும். என்னைக்காவது அத்தி பூத்தா மாதிரி கவனிச்சிட்டான்னா சார் அப்படின்னா என்ன ஒரு டவுட் டவுட் சொன்னால் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு வந்துடுறியா உட்காரியா, அப்படி தான் ஆயிடுச்சு. அதானே சார், அப்பத்துலேருந்தே வருது சார். பெ பெண்களுக்குன்றது தனி. இப்போ அந்த காலத்துலேயே பாருங்கள், சுயவரம்னு நடக்கும் சார், அதெல்லாம் அக்கிரமம். ஆனால் என்னன்னா அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகணும்னா பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற இளவரசெல்லாம் ட்ரெஸ் பண்ணின்னு ஒழுங்காக டீசெண்டாக வந்து உட்காரணும். அந்த அம்மா வந்து யாரை பிடிக்குதோ அவனுக்கு மாலை போடுவாங்க, மீதி பேர்லாம் எழுந்து வீட்டுக்கு போயிடணும். அடுத்த ஊரில் கூப்பிடுவாங்கன்னா ட்ரெஸ்ஸோடு உட்காந்துப்பான். இப்போ தான் சட்டம் வந்தது, பெண்களுக்கு திருமண வயது பது இருபத்தொன்னுன்னு. முன்னால் பதினெட்டு தானே. அது என்ன அது? ஆண்களுக்கு இருபத்தொன்று, பெண்களுக்கு பதினெட்டு. எனக்கு இருபத்தொன்று ஆச்சு. ஏதாவது கல்யாண பேச்சை ஆரம்பிப்பாரான்னு கேட்டேன். எங்கள் அப்பா அதை பற்றி ஒன்றும் பேச்சே இல்லை. அப்பா கூட படிக்கிற ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு சும்மா இன்ட்டு குத்து பார்க்கலான்னு, உருப்பட்டா மாதிரி தான் போ அப்படின்னாரு. அப்போ இல்லை, நமக்கு இருபத்தொன்று ஆச்சே இருபத்தி ரெண்டு ஆச்சேன்னு நினைக்கும் போது என் தங்கச்சிக்கு பதினெட்டு ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு கல்யாணம் பண்ணார். சரி, அடுத்த வருஷம் நம்மளுக்கு பண்ணுவாரான்னு எங்கே தங்கச்சி போச்சு, ஆடி மாதம் வந்தது, திருப்பியும் போச்சு, தீபாவளிக்குன்னு வந்தது, திருப்பியும் போச்சு, பிரசவம்னு வந்தது.
மூணு வருஷம் ஓடிடுச்சு. அப்பான்னு ரெண்டாவது தங்கச்சி பதினெட்டுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் இதுங்க மாறி மாறி ரன் எடுத்து நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு. அப்புறம் கூச்சமாக இருந்தது கேட்க, கல்யாணம் பண்ணுவியான்னு. அப்புறம் நானே என்ன பண்ணேன், என் ஆஃபீஸில் வேலை செய்கிற பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் போ போ அப்படின்னாரு. என்ன போன்றாருன்னு. அப்புறம் ஒரு நாள் கூச்சத்தை விட்ட சொல்லிட்டேன், அப்பா இல்லைப்பா, ஏன்னா அவருக்கு எந்த லாங்குவேஜ் பிடிக்குமோ அதில் சொல்லணும். என் ஆஃபீஸில்ப்பா கல்யாணம் ஆனால் ஹவுஸ் அலவன்ஸுன்னு தனியாக எக்ஸ்ட்ராவாக தராங்களாம் அப்படின்னா. எங்கள் அப்பா சொல்கிறாருங்க, டேய் ஃப்ரீயாக கூலிங் கிளாஸ் கிடைக்குதுன்னு கேட்ராக்ட் சர்ஜரி எவனாவது பண்ணிப்பா, நான் போடா அப்படின்னாரு. அப்புறம் ஆச்சு நாற்பது வயசில். அப்புறம் தான் தெரிஞ்சது எங்கள் அப்பா புத்திசாலி, இல்லைன்னா இன்னொரு பத்து வருஷம் எக்ஸ்ட்ராவாக அனுபவிச்சிருக்கணும். அது முடிஞ்சுது சார். எதுவாக இருந்தாலும் சார், எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸிலலாம் கூட பாருங்களேன், பெண்களுக்கு முன்னுரிமை, உண்மையிலேயே முன்னுரிமைங்க. என் ஆஃபீஸு நாலாவது மாடி, லிஃப்ட் இருக்குது. ஆனால் லிஃப்ட்டு வெளியில் போட்டிருக்கான், ஆஃபீஸர்ஸ் ஸ்லாஷ் லேடிஸ் ஸ்டாஃப். நம்மெல்லாம் படிக்கட்டில் போகணும். என்றைக்காவது மழை பெஞ்சது வச்சுக்கா, ஒரு நாள் சென்னையில் பயங்கர மழை, திடீர்னு மூணு மணிக்கு அடிச்சது, சென்னை ஃபுல்லாக தண்ணி முழுகிடுச்சு. மூணு மணிக்கு மழை அடித்ததுனால ஜிஎம் கூப்பிட்டு லேடிஸ் ஸ்டாஃபெல்லாம் அனுப்பிச்சிருங்கன்றார். ஏன் உயர்த்துக்கிறோம்? நான் போய் சார் என் வீடு உண்மையிலே தூரம் சார் ஆஃபீஸ்லேருந்து, சார் என் ஏ ஸ்கூல் பையனாட்டம் போய் ஆஃபீஸில் ஒரு விழா நடந்தால் கூடங்க லேடிஸுக்கு இருக்கிற ஒரு ஒரு வசதி நமக்கு கிடையாது. இப்போ ஆஃபீஸில் லேடிஸ்க்கு ஒரு விழா, எங்கள் ஆஃபீஸில் சில்வர் ஜூப்ளி நடந்தது, லேடிஸ் எல்லாம் வீட்டிலேருந்து பட்டு புடவை மட்டும் தான் கட்டின்னு வந்தது. ஆஃபீஸ் செலவுலேயே பூ அலங்காரம் எல்லாம் பல பல பலன்னு. அவங்க செஞ்ச ஒரே வேலை என்ன தெரியுமாங்க, ஸ்டேஜில் அந்த குத்துவிளக்கு ஏற்றுவாங்கள்ல, கொஞ்சம் கூட மெழுகுவர்த்தி ஏற்று போவாங்களே, ரொம்ப பெரிய வேலை. அந்த வேலை நம்மளை கார் பார்க்கிங் இன்சார்ஜாக போட்டானுங்க. வெயில் சாயங்காலம் நாலு மணி, சின்ன கிரவுண்டு, எல்லா காரும் செத்து சுண்ணாம்பாயிட்டேன். ஆல்பத்தை பார்க்குறேன், எல்லா ஃபோட்டோலையும் இவங்க மூஞ்சி தான் இருக்குது. ஏன்னா ஸ்டேஜ்லேயே இருந்தவங்க. எங்கள் ஜிஎம் கேட்குறாரு, யோ அன்றைக்கி என்ன லீவா நீ அப்படின்னாரு. கிரவுண்டில் இருந்தேன் சார், கார் பார்க்கிங்கில், அங்கே ஏன் ஃபோட்டோ எடுக்கிறது? எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு முன்னுரிமை உண்மையிலேயே இன்னும் ஜாஸ்தியாயினே வருது. அதெல்லாம் வந்து பாராட்டப்பட வேண்டியது. நான் கிண்டலுக்காக சொல்ல, அவர்களுக்கென்று தனி நீதிமன்றம், அவர்களுக்கென்று தனி காவல் நிலையம். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கான், மனைவி கணவன் வீட்டில் கணவன் கொடுமைப்படுத்தணும்னு இல்லை, யார் பிரச்சனை பண்ணாலும் கணவன் அரெஸ்ட் பண்ணுவோன்னு. நான் இப்போ என் வேலைக்காரிச்சிக்கிட்ட சொல்லிக்கிறேன், அம்மா கிட்ட ஒன்றும் பேசக்கூடாது. நீ ஏதாவது அம்மாவை திட்டினா என்னை திட்டிடு, பிரச்சனையே வேணாம், பயமாக இருக்குது. இந்த மீ டூன்னு ஒன்று வந்தது பார்த்தீங்களா? அது மாதிரி அந்த அந்த கான்செப்டே தெரியாது சார். அவ்வளோ திடீர்னு மீ டூன்னு பாரு, தீர்ந்து போச்சு. எத்தனை கேஸு? ரெண்டு வருஷம் முன்னால் கையை பிடிச்சி இழுத்தாரு, பத்து வருஷம் முன்னால் என்னை பார்த்தாரு, எனக்கு பயந்துன்னு இருந்தேன். யாராவது ஒரு அம்மா வந்து போன ஜென்மத்தில் இவர் என்னை கிள்ளினாரு. கே என்ன மீ டூ தானே? நான் பேச்ச நிறுத்திட்டேன் ஆஃபீஸில். அவங்களே கேட்டாங்க, என்ன சார் வர வர ரிசர்வ்டு ஆகிட்டீங்கன்னு. ஆணையே பிடுங்க வேணாம், கம்முன்னு இருக்கமான்னு. இதெல்லாம் வந்து பெண்களுக்காக உயர்த்துகிற செயல் உண்மையிலேயே. இப்போ கூட பாருங்கள், சிட்டி பஸ்ஸில் லேடிஸ்க்கு ஃப்ரீ, நம்மளாம் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும். இது பரவாயில்லைங்க, வண்டி நின்றுச்சுன்னா டிக்கெட் வாங்காத அவங்களாம் உட்காந்துக்கிறாங்க. டிக்கெட் வாங்கின நம்ம தள்ளணும். அதில் ஒரு அம்மா சொல்லிட்டு, சீக்கிரம் தள்ளு சார், ஆஃபீஸுக்கு லேட் ஆகுது இல்லை, டிக்கெட்டே வாங்கலை. இல்லை, இதெல்லாம் பெண்களுக்கு நம்ம கூட்டது. எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கான மரியாதை தனி சார். துணி கடைக்கு சென்னையில் வந்து பாருங்கள், இங்கேயும் இருக்கும் கண்டிப்பாக. நான் ஒரு வாட்டி சொன்னேன், எது சிட்டி எது வில்லேஜின்னு. நான் சொன்னேன், எங்கே சென்னை சில்க் இருக்கோ, எங்கே மணப்புரம் கோல்டு லோன் இருக்கோ அதெல்லாம் சிட்டி. சென்னையில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் சார். புடவை கடை எட்டு மாடிக்கு வச்சுருக்கான். பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கு மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே எல்லாம் முடிஞ்சிடுதுங்க. Ground first second. ஜென்ஸுக்கு எங்கன்னா எட்டாவது மாடின்னா ஏன்டாண்ணே எவன் போகிறான் சார், அவ்வளோ காசு கொடுத்து எவனும் வாங்க மாட்டான். ஜென்ஸு சாதாரணமாக பிளாட்ஃபார்மில் தானே வாங்குவீங்கன்றான். எட்டாவது மாடி போனால் யாருமே இல்லை சார், நான் மட்டும்தான் சார். பிடிச்சி தள்ளிடுவானுங்களோன்னு பயந்து கீழே வந்துட்டேன். பெண்களுக்கான இது. நகை கடைக்கு போயிருக்கீங்களா யாராவது? அவமானப்படுத்துவானுங்க. ஒய்ஃபுக்கு ஸ்டூல் போட்டு உட்கார வைக்கிறான் சார், நம்மளை கண்டுக்கவே மாட்டான். நம்மளே ஒட்டி நிற்கிறோம், ஃப்ரேம்லையாவது வரோமோன்னு. ஒய்ஃபை ஆயிரத்தெட்டு மேடம் சொல்கிறான், இது பாருங்கள் மேடம், இது பாருங்கள் மேடம், அது அந்த மேடத்துக்கு சேர்த்து நம்ம தான் காசு தர போகிறோம். கூல் ட்ரிங்க் எடுத்துகிட்டு வந்து அவங்க ஒய் ஒய்ஃபுக்கு மட்டும் கொடுக்குறான் சார். அது பாதி குடிச்சிட்டு வேணுமா அப்படின்னு. அவர் உனக்கு தானே கொடுத்தாரு, நீயே குடிக்கணும். ஒரு பத்து பைசாவுக்கு நமக்கு மரியாதை இல்லை, பாராட்டணும் அவ்வளோதான். பெண்களை நம்ம பாராட்டாமல் யார் பாராட்டுறது? ஒரு கல்யாண வீடு, ஏ சொந்தக்காரன் கல்யாணங்க, ஒய்ஃபு வரியான நான் வரல அப்படின்னா. ஏன் அப்படின்னா, வந்தால் தே தேவையில்லாமல் உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை நடக்கும்டான். போகிறதுக்கு முன்னாலேயே போனேன்.
ஒரு நாள் சிஎல் போட்டு கல்யாணத்துக்கு போனேன் சார். மண்டபத்தில் எல்லாம் வீட்டில் வரல, அவங்க வரல, ஒய்ஃபு கூட்டின்னு வரல. டேய் நான் வந்திருக்கேனடா, என்னவான்னு ஒருத்தனும் சொல்லலை. இதை விட என்ன கொடுமைன்னா, வந்த பிறகு இவ கேட்குறா, கடலூர் சித்தப்பா என்ன கேட்டாரா, சேலம் மாமா என்ன சொன்னார். அதாவது இவளுக்கு என்னென்னா, நம்மளை டெஸ்ட் டிரைவ் மாதிரி அமைச்சிருக்கா. எந்தெந்த சொந்தக்காரன் அவளை பற்றி விசாரித்தான், நல்லவன் கெட்டவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம போகணும். உண்மையிலே பெரிய விஷயம். ஹோட்டல் போனால் கூடங்க அவங்களுக்கு இருக்கிற மரியாதை நம்மளுக்கு கிடையாது. சர்வர் மெனு கார்டு எடுத்துட்டு வந்து ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டு போயிடுறான். ஏன்னா அவனுக்கு தெரியுது டிசைடிங் அத்தாரிட்டி அதானே. மகிழ்ச்சி.